இன்று ஒரு தகவல் என்ற தலைப்பில் இன்றைக்கு பனை குறித்த அறியாத பல தகவல்களை, ஆய்வு பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சில தகவல்களை அறிவிக்கிறேன். இது பல ஆண்டுகளாக நிரூபிக்கப்பட்டதுதான், நீங்களும் அறிந்ததுதான். தகவலாக கேட்கும் பொழுது உண்மை என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்பதற்காக இந்த அறிக்கை, பனை குறித்த சிறப்பு தகவல். அதாவது நாம் பனையெல்லாம் வெட்டுகிறோம். பனை என்றாலே அது ஒரு சிலர் சில மாவட்டங்களில் பனையே தொழிலாக இருக்கிறது. பனை வெள்ளத்திற்கும் பனம் கற்கண்டிற்கும் பல்வேறு பனை தொழில்கள் கை கொடுக்கிறது. வருமானம் ஈட்டும் தொழிலாகவே பல மாவட்டங்களில் இருக்கிறது. ஆனால் பல்வேறு மாவட்டங்களில் பனையை விவசாயிகளுமே பொதுமக்களுமே பனையை ஒரு வெறுப்பாக பார்த்து அழிக்கும் எண்ணத்துடன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில பல்வேறு இயற்கை ஆர்வலர்கள் பனையை வளர்க்க வேண்டும் என்கின்ற கடும் முயற்சியில் இருக்கிறார்கள். காரணம், பனை குறித்த உண்மைத்தன்மை அறிந்த காரணத்தினால்தான் இயற்கை ஆர்வலர்கள் பனையை வளர்க்க வேண்டும் என்று, அதை விவசாயிகளுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்று முனைப்புடன் செயல்படுகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டிலே கிரீன் நீடா என்ற அமைப்பு மிக சிறப்பாக பனை நடும் பணியை பல ஆண்டுகளாக செய்து வருகிறது. நம்முடைய மாநில அரசும் பனை நடும் பணிக்கு கடுமையாக ஊக்கம் வழங்கி வருகிறது. அதே போல நம்முடைய மாநிலம் தவிர பிற மாநிலங்களிலும், குறிப்பாக பீகார் மற்றும் ஒடிசாவிலே பனையை வளர்ப்பதற்கு தனித்துறையே உருவாக்கி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று என்பதை பார்ப்போம். பனை என்பது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும். பனை என்பது இடிதாங்கியாக செயல்படும் இயற்கை பேரிடர்களிலே. இது மிக முக்கிய ரெண்டு காரணத்தை வைத்து பார்த்தாலே நாம் எதிர்காலத்திற்கு மிக பயனுள்ள வகையில் அமையும். பனை பல்வேறு வகையில் பயன்படுகிறது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ சமீப பல ஆண்டுகளாக என்னுடைய நண்பர் கூட ஒருவர் பனையில மதிப்பு கூட்டும் பொருட்கள் நிறைய தயார் செய்து விற்பனை செய்கிறார். பனை கிழங்கிலிருந்து, பனங்கிழங்கிலிருந்து பிறந்த நாள் கேக், பனங்கிழங்கிலிருந்து மிட்டாய், பனங்கிழங்கு பர்பி, பனங்கிழங்கு அல்வா, பனங்கிழங்கிலிருந்து முறுக்கு, ஆக இப்படி பல்வேறு மதிப்பு கூட்டல் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களை உற்பத்தி செய்கிறார். இப்படி பனை ஒருபுறம் உங்களுக்கு உணவாகவும் இயற்கை பேரிடர்களிலிருந்து பாதுகாக்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் பயன்படுகிறது. எப்படி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துகிறது என்பதை பார்ப்போம். பனையோட வேரை நீங்கள் உற்று பார்த்தால் புரியும், படத்தில் கூட இருக்கிறது. முதிர்ந்த பனை மரத்தோட வேர் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். இளம் பனை மரத்தோட வேர் வெள்ளை மஞ்சள் நிறத்தில் இருக்கும், கொஞ்சம் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். படிப்படியாக அது கருப்பாக அதாவது பழுப்பாக மாறி கருப்பு நிறத்தில் மாறிடும் முதிர்ந்த மரத்தோட வேர். அந்த வேர் எப்படி இருக்கும்னா மத்தியில் ஒரு நரம்பு போல் உறுதியான ஒரு வேர் ஒன்று பயணிக்கும். சுற்றிலும் குழாய் போன்ற ஒரு கருப்பு வேர் இருக்கும். இடையில கூடு போன்ற ஒரு வெற்றிடம் இருக்கும், காற்று மட்டுமே இருக்கும். அந்த வேறு பனை வேர் பெரும்பாலும் மிக ஆழமாக செல்லக்கூடியது. பனை வறண்ட நிலங்களிலே வளரும். மழையே இல்லைனாலும் பனை வாழும். மழை பெய்யும் பொழுது அதன் வேர் வழியாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அதன் வேர்கள் குழாய் போன்ற அமைப்பாக செயல்பட்டு மழை நீரை உள்ளே செலுத்துகிறது பூமிக்கு அடியில். இது பாறை நிலங்களிலே செலுத்துவது கடினம். அதுவும் பாறைகளுக்கு இடி இடையில, அதாவது மென்மைத்தன்மை கொண்ட பாறைகள் இருக்கும், கிராவல் போன்றவை, வெண்பாறைகள்லாம் இருக்கும். இதில் கூட ஊடுருவி போய் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும். மணல் பாங்கான பகுதிகள் மற்றும் செம்மண் இதர அதை பாறை தவிர்த்த பிற பகுதிகள் எல்லாம் மிகச்சிறப்பாக சுண்ணாம்புல கூட மிக எளிமையான அது வேரை ஊன்றி ஆழமாக செலுத்தும். இது அப்படியே மழை நீரை உள்ளே அனுப்பி வைக்கும். எவ்வளவு மழை பெய்தாலும் அங்கே தேங்கி நிற்காது, அவ்வளவு தண்ணீரும் கீழே ஓடிவிடும் பூமிக்கடியில்.
பனைகள் நிறைய இருந்த காரணத்தினால்தான் நிலத்தடி நீர்மட்டமும் உயர்ந்திருந்தது. ஆற்றங்கரைகளிலும் குளக்கரைகளிலும் பனையை வளர்க்கும் பொழுது வெள்ள காலங்களிலே அந்த மழை நீரை அப்படியே உள்ளே எடுத்துக்கொள்ளும். எப்படி நாம் ஒரு ஒரு ஆழ்துளாய் கிணறுக்குள்ளர தண்ணீரை செலுத்துகிறோமோ அதே போலதான் பனையும் தன் வேலையை ஒவ்வொரு வேர் வழியாகவும் நிலத்தடிக்குள் நீரை செலுத்துகிறது. ஆகவே நிலத்தடி நீர்மட்டம் ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் சென்று விட்டது என்று நாம் ஏங்கி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அரிதாக இருக்கக்கூடிய அற்புத பணி செய்யக்கூடிய பனையை நீங்கள் வளர்த்தால் எதிர்கால சந்ததியினருக்கு நிலத்தடி நீர் மட்டம், குடிநீர் தட்டுப்பாடு போன்றவை இல்லாமல் உயரும். தேவைக்கு ஏற்ற தண்ணீரை அதுவும் நிலத்தடியிலிருந்து எடுத்துக்கொள்ளும், ஆனால் குறைவாக எடுத்துக்கொள்ளும். குறைவான தண்ணீரிலே வளரக்கூடியது பனை. நிறைய நீரை பூமிக்கடியிலே சேமிக்கக்கூடியது பனை. மேலும் இடிதாங்கியாக எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போம். அதாவது நாம் வந்து நேர் மின்சாரம், எதிர் மின்சாரம் அறிந்திருப்போம். எதிர் மின்சாரம் என்பது பூமியில் இருக்கக்கூடிய எர்த்து தான் எதிர் மின்சாரம். இந்த எர்த்தை நாம் எப்படி பூமியிலிருந்து தான் எடுக்கிறோம். மின்சாரத்தை மட்டும்தான் உற்பத்தி செய்வாங்க, ஆனால் எதிர் மின்சாரத்தை பூமியிலிருந்து எடுப்பாங்க, நியூட்ரல். இது எப்படி கிடைக்கும்னா ஈரத்தன்மை உள்ள நிலத்தில் ஈரத்தன்மை இருந்து கொண்டே இருக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், நிலம் ஈரத்தன்மையுடன் இருப்பதற்காக கரி கல்லெல்லாம் போட்டு ஈரத்தன்மையுடன் நிலத்தை பாதுகாப்பு வைத்திருப்போம், பாதுகாத்து வைத்திருப்போம். பனை நிலத்தடி நீர்மட்டம் எங்கே இருக்கிறதோ அந்த இடம் வரைக்கும் ஊடுருவி சென்று, அதாவது நிலத்தடியில் நீரை சேமிப்பதற்காக செல்வது. அதாவது நீங்கள் மேலே வந்து மழை நீர் வேர் வந்து ஒரு அடியிலே போயிட்டுனா ஒரு அடிக்கு தான் போகும், அடியில் போகாது. நிலத்தடியில் ஆழத்திலே சேமிப்பதற்காக உள்ளே சென்று அந்த நீரை கொண்டு போய் அடியில் விடுகிறது. அங்கிருந்து தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்கிறது குறைவாக. அந்த வேர், அதில் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒயர் போன்ற அந்த வேர் எதிர் மின்சாரத்தை கொடுக்கிறது, அதாவது எர்த்தை கொடுக்கிறது, நியூட்ரல் கொடுக்குது. இடிதாங்கி எப்படி செயல்படுகிறது? வானத்திலே இடிக்கக்கூடிய இடியில் இருக்கக்கூடிய மின்னலில் இருக்கக்கூடிய மின்சாரத்தை ஒரு கூர்மையான ஒரு இடிதாங்கி எனப்படக்கூடிய கருவியில இறக்கி அப்படியே பூமிக்குள் இறக்குகிறார்கள். அவ்வளவுதான், செயலிழக்க செய்கிறார்கள். அவ்வளவுதான். மின்சாரத்தை அப்படியே நியூட்ரலாக எரிய செய், அதாவது எதிர் மின்சாரம் நேர் மின்சாரம் ரெண்டும் ஒன்றாக இணையும் இடத்துல தீப்பிடிக்கும். உயரமான மரங்களில் விழும். ஆனால் எல்லா உயரமான மரங்களிலும் இடி விழுவதில்லை. ஆனால் பனை மரத்திலே இடி விழும், தென்னை மரங்களிலே இடி விழும். காரணம், தென்னையும் பனையும் பனை தென்னையும் அதே போல தான் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும். ஆனால் பனை அளவிற்கு தென்னையை உயர்த்தாது, தென்னை உயர்த்தாது. ஆனால் பனை பெரும்பங்கு மிக ஆழமாக கொண்டு செல்லும் வேற. ஆக அதன் காரணமாகத்தான் எர்த்து நல்லா கிடைக்கிற காரணத்தினால தான் அதில் போய் இடி விழுது. தென்னை மரம் தன்னை எரித்து கொண்டு, பனை மரம் தன்னை எரித்து கொண்டு சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களை காக்கிறது பனை. இதை நாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஒரு அறிக்கையாக சமர்ப்பித்திருந்தோம். நாம் அதற்குள்ள அதற்கு பிறகு பீகார் இடிமின்னல் தொடர்பாகவும் ஒடிசா இடிமின்னல் தொடர்பாகவும் அறிக்கை சமர்ப்பித்த பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இடியில வருடத்திற்கு ஐநூறு பேர் இறக்கிறார்கள், இப்பொழுது ஆயிரம் பேர் ஆகிவிட்டது, இதிலிருந்து எப்படி நம் மக்களை காப்பது என்பதை யோசிக்கும் பொழுது அனைவரும் அனைத்து இல்லங்களிலும் இடி தாங்கி பொருத்துவது கடினம். ஆனால் ஒரு பனை வளர்த்தால் சுற்றுப்புறத்தில் இடி தாங்குவதை இடி தாக்குவதை தடுத்து விடலாம் என்பதற்காக பனை வளர்ப்பை பீகாரும் ஒடிசாவும் தனித்துறையை ஏற்படுத்தி தனி ஒரு பிரிவை ஏற்படுத்தி பனை வளர்க்கும் பணியை ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான தகவலை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல தமிழ்நாடும் இறங்கி இறங்க சமூக ஆர்வலர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிலையில நாமும் வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிடம் கட்டும் பொழுது கட்டிடம் எவ்வளவு உயரம் இருக்கிறதோ அது உயர உயர இடிதாங்கியை உயர்த்தி கொண்டே போவார்கள் கட்டுமான பணியின் பொழுது. நான் ஒரு கட்டிடத்தை பார்த்தேன். அப்பொழுது ரேடாரையும் பார்த்து கொண்டிருந்தேன். இடி தாக்கியது. அந்த கட்டிடத்தின் கூடுதலாக நீட்டப்பட்டிருந்த கம்பியில, அந்த கம்பியில தா தாக்கிய இடி, அதில் இறங்கிய மின்னல் அந்த கட்டிடத்தின் ஒட்டுமொத்த அந்த தூணையும் பில்லர் மொத்தம் இரண்டாக பிளக்கச் செய்து கட்டிடமே சரிந்து விழுந்ததை நான் அறிந்தேன். ஆகவே இப்படி இடி தாக்குதலிருந்து நாம் தப்பிப்பதற்கு கூடுதலாக நீட்டப்பட்டிருக்கக்கூடிய கம்பிகளை இடி தாக்காதவாறு, கூர்மையாக இல்லாதவாறு ஏதாவது அதில் மூடி பாதுகாக்க வேண்டும்.
மொட்டையாக நீட்டி விடக்கூடாது கம்பியை. ஆகவே இதெல்லாம் இடிதாங்கியாக செயல்படும். திறந்த வெளிகளிலே நாம் பயணம் செய்யும் பொழுது வயல்களிலே நிறைய பேர் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது இடி தாக்கி இருக்கிறது. காரணம், அங்கே மரம் இல்லாத காரணத்தினால் பணி செய்பவர்கள் தலைதான் இடிதாங்கியாக செயல்படுகிறது. அங்கேதான் புல்லை விட நெல் பயிரை விட உயரமாக இருக்கக்கூடிய நம் உடம்பு தான் இடிதாங்கியாக செயல்படுகிறது. அங்கே ஒரு பனை இருந்திருந்தால் அந்த மனிதர் மீது தாக்காமல் அந்த பனையை காத்திருக்கும். புரிந்திருக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். ஆக வயல் வரப்பு வரப்புகளிலும் ஆற்றங்கரைகளிலும் தேவையில்லாமல் கிடக்கக்கூடிய நிலங்களிலும் பனையை வளர்க்கலாம். ஆனால் பனையை வளர்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அதை பயன்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது மிகவும் பயன் தரும். ஆக பனை என்பது எதிர்கால சந்ததியினருக்கு தேவையான ஒன்று. அதை நாம் வெறுப்போடு பார்க்கக்கூடாது, அதை அணைக்க வேண்டும், அதன் பயன் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கு தேவைப்படும் ஒரு பெரிய பொக்கிஷம் பனை என்பதை நீங்கள் உணர வேண்டும். இன்றைய தகவலில் இது. நாளை ஒரு தகவலிலே சந்திப்போம். நன்றி.